ஏய் பாவடி தள்ளி வை அம்மே, தள்ளி உக்காரு.
தள்ளி உட்காந்து நான் சடக்குன்னு எந்திரிச்சிருவேன். ஒரு ஏண்டா உன் மேல அவங்க கந்து சுட்டு பிடிச்சில கையில உட்கார வச்சிட்டியா சுட்டு விட்டுருச்சு. அது காசுக்கு அடிச்சுக்கிட்டா தீய.
நீ இந்த அப்படி போய் உட்காந்துக்கடா, அங்கே உட்காந்துக்கடா போடா.
தள்ளி உக்காந்துக்கடா, தீ பட்டுற.
ஆ அப்படி உட்காந்துக்கடா.
இந்த அவனாச்சும் நல்லா
நீ இங்கிட்டு வந்து உட்கார, அங்கிட்டு வாடா.
நான் தான் சொல்றேன். தாத்தா
அவங்க அப்பையே போடுவானா?
இப்படி உட்காந்தீங்களா வீடியோவிலே தெரியாதுடா, அப்படி உட்காந்தா தான் தெரியும். ஆ அப்படி உட்காருங்கடா. நீ அங்கிட்டு தள்ளி உட்காரா, அப்படி கிட்ட உட்கார்றா. அடுப்பு கிட்ட போகணும், கொஞ்சம் தள்ளி உட்கார்றா. ஆ அப்படி உட்காந்துக்கடா.
அவ்வளோதான் போனா முடிச்சு விட்டீங்க நீ. ஓய் ஏய் கங்கு தெரிக்கிட்டு புகை வருது. புகறாம என்ன செய்ய? அப்புறம் அங்க எடுத்துறான். போ, சீ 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 சீ. போ, அங்க போ, மூச்ச போ போ போ. கறி பறிச்சு பானை. ஹேய் அச்சே கூட்டச்சோறு கறி பறிச்சு.
அக்கா போதும்க்கா.
லேசா கொதிக்கும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் காசு காசு எதுக்கு வீணாக்கி கக்கை 100 ரூபா காசை போய்
பொம்மை காசு, பொம்மை காசு.
ஏ போடுங்க, அப்புறமேட்டுக்கு வேணும். 100 ரூபா காசு எதுக்குடா போட்டு விட்டுருக்கீங்க? ஏய் ஏய் இங்க ஒரு தீ எரியாம தீ எரியும்.
இது பறக்காததுக்கு இதெல்லாம் இதுல வச்சு.
அக்கா வர அவனை
போதும்க்கா.
போய் எடுத்துடா போ. என்ன
பேப்பரா.
இந்த அந்த இதை பிச்சு வைங்க.
அது திறங்கட்டது, அதங்கிட்டு பிக்குது.
சும்மா வச்சுடுக்கா.
அப்படியே முனியை வைய,
அதான்
முனியில் சுருட்டி வைய.
அப்படியா?
ஆ வைக்கிறவனை தள்ளி விட்டுற போய் சட்டியை தட்டி விட்டுறாங்க.
இது விடுறா. நீ விடுக்கோ. ஏய் கொதிக்குதுடா. இது எடுத்துடா. ஏ அங்க இருக்குடா.
எங்க
சாப்பாட்டு வேன் பட்டு.
டேய் அதெல்லாம் வேணாம்டா, அதெல்லாம் சருகு பேப்பர் வைக்காதீங்கடா.
பேப்பர் எங்க போயிடுச்சு?
ஏய் கொதிக்குது உங்கம்மா.
கொதிக்குது கொதிக்குது.
கார்த்தினி
தள்ளி விடுக்கா, போட்டு விடு.
போட்டுடுறா போடு.
எனக்கு தலையில வச்சுக்கிட்ட.
தலை கொஞ்சம் வந்தாக்க கையில.
எனக்கு கொஞ்சம் தான்.
இல்லை, கையில் வாங்கினா நல்லா இருக்காதுல்ல.
மிளகா கொஞ்சம் நல்லா இருக்கு.
எனக்கு
பொடி
அவ அப்பத்தா விட்டு தேரம் போக மாட்டாங்க அவங்க.
எங்கிட்டு விசேஷம்
ஆ? யாரு? உங்க அம்மாவா?
உங்கள் அப்பத்தா.
எங்க?
அந்த பிள்ளைங்க பேரன் பேத்தி ரெண்டு பேத்தியதே போய் அங்கேருந்து வெள்ளி வாங்கிட்டு வந்துட்டான்.
அந்த பொம்பளை பிள்ளைய?
பாடசாலைக்கு பணம் வாங்கிட்டு வந்துட்டான்.
பாவம்.
போயிட்டு அந்த பிள்ளைய ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
ஆமா, அப்புறம்
அந்த பிள்ளைகள
எந்த போற போயிருக்காங்க ஆத்தா?
மஞ்சள் பொடி கொதிக்குது.
எந்த வண்டி ஓட்ட போகல, நகசாரம் போகல. எங்கள் அத்தை இங்கே இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தா இங்கே இருந்தாருல்ல,
ஆ?
ஒரு
பார்த்துட்டு இருந்தாங்க அந்த பையனோட வண்டியில்.
வெளியே வந்துருச்சாங்க.
திடீர்னு கவர்மெண்ட் போய் அங்கே கவர்மெண்ட் இருக்காங்க.
கொஞ்சம் எல்லாத்தையும்
எந்த ஊர்ல?
ஒரு சின்ன மழை, பெரிய மழை, ஒரு சேலை கட்டி கூட வாங்க.
ஆமா, அது வெறும் காண போயிருச்சு உங்க
நான் கண்டிப்பா சாப்பிடுவேன். நான் கண்டிப்பா சாப்பிடுவேன்.
இப்போ அவ ரெண்டு பிள்ளைய விட்டு அவ வாங்க போயிட்டாளாமா வேற பக்கம்.
காசு வாங்கி.
எந்த எந்த
ஆ?
கொதிக்குது கை.
மூத்த
இந்தா.
யார் 10 ரூபா வாங்கி கொடுத்தா?
வேற பக்கம் வாங்க.
எந்த
நல்லா இருக்காளா?
யாருக்கு 5 5 ரூபா கொண்டு வாங்க வீட்டுல இருந்து.
நான் இங்கே வந்தா தானே நானே சொல்கிறேன்.
எதுக்கு?
நான் ஈஸியாக எங்கள் அப்பா கெஞ்சி கேட்டு காலை விழுந்து விழுந்து வாங்கிக்கணும்.
கருப்பா இருந்தா லட்சணமா இருப்பாளா?
எங்கள் அம்மா எப்பயுமே போகும்போது அங்கிட்டு அங்கிட்டு 10 ரூபா வாங்கி 10 ரூபாய் நான்
ஊந்து ஊந்துட்டா ஒரு பிள்ளை. அதே சொல்றாங்க.
நீங்க அஞ்சு அஞ்சு
கொதிக்குது கை.
இன்னும் அடிச்சு மண்டையை உடச்சு என்னென்னும் சித்திரவதை பண்ணி பார்த்து போக மாட்டேன்.
தெளிக்க தெளிக்க. நீங்க ஒரு அஞ்சு, நீங்க ஒரு
பால் வடிக்குது எடுக்கா.
பொம்பளை
பால்வாடியா?
பால் படி
ஒரு நாள் ஆம்புலன்ஸ்ல வந்து தூக்கி விட்டு போனாங்க.
பால்வாடி பால்வாடி மூடுக்கா இதை வச்சு
பாவடை தாத்தா.
மூடுக்கா.
ஏன் தாத்தா பாம்பு ஊறி வளைஞ்சு வளைஞ்சு போகுது? புழு ஊறி.
என்னடி
என்ன ஏய், மூடி திறந்து விடாது, எதுக்கு மூடி மூடி வைக்கிற?
ஆ
கீழே வைடி, தொடையில் வைக்கிற.
கறி போச்சோ, கறி போச்சோ.
ம்.
கிண்டுது.
தள்ளி உக்காரம்ம, பாவடையில் விட்டுறேன்.
தள்ளி உட்கார கிண்டி விடு.
ஓ, என்னை விட்டு போய் இங்கே விடுக்க நல்லா.
என்னடி?
தண்ணி நிறையா வச்சு விட்டாங்க இவருக்கு.
இல்ல, மூணு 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 டக்குனு மூணு கிளாஸ் தான் ஊற்றணும்.
கொஞ்சம் தண்ணி மூணு தடவை. ஆமா, வரவே மாட்டேங்குது.
கலர்ல வரவே இல்லை.
ஒரு பாக்கெட்டுக்கு 3 கிளாஸை ஊற்றுவாங்க.
மூணு கிளாஸ் தான் ஊற்றணும்.
ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு கிளாஸ்.
அதாவது கீழே ஊற்றி விட்டேன். தண்ணியா இருக்கு பாரு தாத்தே. ஏன் தாத்தா?
ஆமா.
ஐயோ ஓ தெரிக்குதா வீரா வீராணி கோரு சுட்டு விட்டுக்க போ கழுத்துல.
எனக்கு வேற
தாத்தா போதுமா?
ஏய் வேணும்ல, தண்ணி வற்றணும்ல.
தாத்தா சாப்பாடாவா தட்டு எடுத்துட்டு வந்தியா?
பசிச்சா சாப்பிடு.
இது வந்து சின்ன அந்த அவனுக்கு இந்த தட்டு வந்து
இன்னும் தின்னு தின்னி முடிஞ்சாச்சு.
என்ன எடுத்து வச்சிருக்கியா?
இல்ல, என்ன இருக்கு உள்ள?
நக்கிரியா பொடி தண்ணியா இருப்பியான் போல. பொடி மூக்கு பொடி
நல்லா சம்பளம் வாங்குவாங்க. அன்னாடு போயிட்டு போயிட்டு வர்றது போல. இப்போ நேரம் இந்த பிள்ளைகளை பார்த்து கஞ்சியாச்சு கொடுக்கணும்.
எப்படி பிடிச்சிருக்கு உங்க ஊரு போத்தாலும் சாப்பிட்றா. அன்னைக்கு போத்தாலும் போத்த புடிச்சுக்கிட்டு இருந்து முட்டு ரோட்டுன்னு சுத்திண்டு
இந்த அதுக்கெல்லாம் இல்லை, இந்த பொடியெல்லாம் தின்னு நீ பெரிய பெரிய பொடியா இருக்கு.
அவங்க வீட்டை விட்டு எடுத்து
இது சந்தைன்னா காய்கறிலாம் விற்பாங்க.
காய்கறி விற்பாங்க.
சார் என்னடா சொல்லி கொடுத்துருப்பாரு? கொஞ்சம் கழிச்சு தான் சாப்பிடணும்.
என்னோட இந்த புகை இப்படி கண்ணு எரியுது.
உள்ள போயிருக்கா. மண்டு உள்ள போயிருந்தா அவங்க
அந்த
அந்த பொடிய
பொடிடா மூக்கு பொடிடா.
ஐயோ.
தாத்தா கொஞ்சம் மூத்து தாத்தா ஒரு தாத்தா பேசியிருந்தாரா? தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடுந்தனா? ஆ பேரா பேரா தடி கொடுத்து இருக்காரு. ஓடி வந்துட்டேன்.
ஆமா, சரி சரியா போச்சு.
போனா போகட்டும்.
எங்கேயும் போகாது கேட்டா. ஏலே ஏலே,
இப்படிதாம்மா வைக்கணும். அப்புறம்
களை தூக்கி எதுக்குடி வைக்கிற? கிண்டி விடுறியே, பிடிச்சிக்கிறேன்.
பிடிக்காது.
அப்படியே தள்ளி விடல. ஐயோ ஏ
இல்லை கருத்துணி
காய்கறி எடுத்துவாங்கடா. நல்லா புழு கறக்கு பெருசா இருக்கு.
ஆமா இது
இது எடுத்துட்டு வா, கறிக்குன்னு.
ஆ அப்படியே கொச்சி விடு.
ஏ எடுத்துட்டு வாடா கிருஷ்ணன்.
மணக்குது அப்படியே எடுத்தா எவ்வளவுதான் மழை முடிஞ்சிருச்சு. போ நான் போ.
தண்ணியை நிறைய
எங்கே எடுத்து காட்டு.
அப்புறம் கீழே
கீழே கொட்டி விட்டு போயிடாத.
சும்மா
ம்
வாய்க்குள்ள போட்டு விடு.
பொத்திக்கிட்டு போ.
சங்கட்ட
அப்படி பொத்திக்க அந்த கரு அப்படியே அதையும் வீடியோ எடு.
வாய்.
எங்க நான் போய் பார்க்கிறேன்.
அதே வெந்துருச்சு, வாங்க போவோம். ஏ வாங்கடா.
போங்கடா, எழுந்திரிச்சாங்கடா, போங்கடா, போய் சாப்பிடுங்கடா.
இது மட்டும் நல்லா வருவீங்க, இன்னும் வேகல.
போடா, நீ வரா. இல்லை இங்கே வந்தால் தெரியாதுடா, அங்கே போனால் தானே தெரியும். அப்புறம் போட்டு காட்டுறேன்டா, போங்கடா. ஆ போங்கடா, அங்கே போங்கடா. இல்லை அங்கே போடா, இங்கே தெரியாதே, அந்த போல தான் தெரியும்.
சங்கட்டமாயி போச்சு. இவனுக்காச்சும் சங்கட்டமா இல்லை உனக்கு.
இந்தா, என் பக்கத்துல இருந்து சொட்டாங்கை பார்த்து ஒட்டாங்கைடா சொத்து கை கொட்டாங்கை.
வரேங்க வரல, நாம போட்டு காப்பியை போடு.
என் மெண்டலே
நீதான.
குடு வைடா நக்குடா சுடுமா? சுடாதுடா. இப்பதான் கடைசி இருக்கிற ஆடிட்டு ஆடி தந்தா சுடுதுலாடா, லேசா தான் சுடுது. சூடே தெரியல. லேசா தான். சுடுதுடா மெண்டலே.
எனக்கு பசிக்குது,
சரி வெந்துச்சு வாங்க. ஏன் அங்கிட்டு ஓரமா போடுறா? நான் தீ தான் சுட்டு வரேன்.
ஆவடி அப்புறம் போகுதியா?
இப்ப கறி துணி எடுத்து போறோம். இங்கிட்டு வந்து இப்ப சட்டி இருக்கு மண்டை.
இப்ப சட்டி எடுத்து கீழே வைக்க போறாங்க.
இந்த இது பிடிச்ச வைங்கள்.
அடுத்தது
தாத்தா நூடுல்ஸ் வேணுமா?
இங்கே காட்டுங்க, சட்டியில் காட்டுங்க.
நீ தான் சொன்ன. தாத்தா நூடுல்ஸ் வேணுமா? எத்தனை? 1 2 3 4.
நூடுல்ஸ் இதுதான் ரெடி.
ஆ, ரெடி ஆயிடுச்சு. ஆ, நான் போட்டு சாப்பிடுங்க.
தாத்தா உனக்கு வேணுமா தாத்தா?
எனக்கு வேணாம்.
3 4 தட்டு. ஏ கிசனே,
எனக்கு இந்த தட்டு வேணாம்.
எத்தனை? இன்னும் 2 எடுத்துட்டு வா. சரி 3 எடுத்துட்டு வா.
இது எஸ்ஸுக்கு
உனக்கு என்னமா?
வேணும். இது அக்காவுக்கு.
நான் வந்து கிளம்பி
ஓ எத்தானடி
குடிங்க நல்லா. ஐயோ
ஏன்க்கா?
அது மண்ணு போட்டதெல்லாம் விட்டுரு.
ஆமா எடு
ஐயோ
உடச்சிக்கிட்டு விடுது. தனியாக அதுக்கு மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு பாதி பாதி எடுத்து தண்ணியும் தசும்.
டேய், நம்ம ரெண்டு பேத்துக்கு வா.
கிசனே
போடா, கை கழுவிட்டு வாடா, போடா. அந்த பைப் அந்த வரான்.
ஒன்னே ஒன்று கொண்டு வா. ஒரே ஒரு தட்டு கொண்டு வா. எதுக்கு? ஆள் பாதி பாதி கொண்டு வந்துருக்கோம். ஒன்னே கொண்டு கொண்டு வா. ரெண்டு பேத்துக்கும்.
ஈ சுடுதா?
சீ சுடுதா.
நீ போய் கை கழுவிட்டு வாடா, போடா. இன்ன வரைக்கும் மண்ணுலாம் அவ்வளோ பண்ணீங்களாடா.
அவ்வளவே முடிச்சுட்டீங்க. கொண்டு வா.
இங்கிட்டு காட்டு.
அங்கிட்டு திரும்ப. சுடுதுல.
கடிச்சு பிடிச்ச புழுகு.
ஆ, போதும் போதும், நீங்கள் சாப்பிடுங்க.
எனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்.
ஆ, நீங்கள் ரெண்டு பேரும், அது ஒன்று தான், அவ்வளோதான். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
என் குரங்கு எச்சி அவ்வளோ இருக்கா?
ஆ, ரோடு ஸ்டடி. பிள்ளாரெல்லாம் தின்ன போவாங்க. ஆ.
ஹாய் ஹாய் ஹாய்மா. பாய் பாய். சுடுதுடா.